ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ராகி வேர்க்கடலை உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கால் கிலோ அளவுக்கு ராகி மாவை ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உப்பு வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். சப்பாத்தி மாவு எப்படி பிசையுமோ தேவையான அளவு தண்ணி விட்டு விட்டு பிசைஞ்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, சாஃப்ட்னஸ் வரும். நான் வந்து வேர்க்கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிடுறேன், நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி கோல்டு வின்னரோ எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க.
பேசு, அப்படி பேசு.
இந்த ஸ்டேஜுக்கு வரும்போது நீங்கள் இறக்கிடலாம். சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்ச ராகி மாவு நல்லா ஒரு ஒன் ஹவர் ஊறினதுக்கப்புறம் சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்ச ராகி மாவை ஒரு வெள்ளை துணியை ஈரத்தில் நினச்சி அடை மாதிரி தட்டிக்கோங்க. கொஞ்சம் மெலிசாக தட்டினா தான் அந்த ராகி மாவை வந்து நம்ம வேக வைக்கும்போது ஈஸியாக வேகும். அப்படி இல்லைன்னா உள்ளே கொஞ்சம் வெள்ளை கலர்லேயே இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மெலிசாக தட்டிக்கோங்க. ஒரு சூடான தோசை தவால தட்டி வச்ச இந்த அடையை போட்டுருங்க.
அது பாயில் ஆகிறதுக்குள்ளே அடுத்த ராகி மாவை எடுத்து நம்ம அடை மாதிரி தட்டி வச்சுப்போம். அடுத்து ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த ராகி மாவை
கொஞ்சம் கால் கிலோவுக்கு அதிகமான வெல்லத்தை எடுத்துட்டு கொஞ்சம் நசுக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மிக்சியில் போட்டு அரைக்கும் போது கொஞ்சம் நல்லா நைஸ் ஆகும்.
வறுத்த இந்த வேர்க்கடலையை மிக்சி ஜாரில்
தூள் தூளாக தட்டி வச்ச வெல்லத்தை இந்த வ வேர்க்கடலையோடு சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு மிக்சர் ஜாரில் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் நம்ம வேர்க்கடலை வெல்லம் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த கலவையை இதில் போட்டுக்கோங்க.
இப்போது நம்ம அடைய ராகி மாவு அடைய பிச்சு இதில் போட்டுக்கோங்க மிக்சர் ஜாரில். ஆறுனதுக்கப்புறம் கூட மூணு ஏலக்காவை ஆட் பண்ணிக்கோங்க, வாசனைக்கு நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு வாட்டி போட்டு ஒரு ரெண்டு சுற்று விட்டு இறக்கிடலாம். இப்போ இது கூடயும் லைட்டாக அந்த தட்டி வச்ச வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த வேர்க்கடலை கலவை கூட ராகி மாவு அடையை நம்ம தூள் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க ஒன்றா. இப்போது இந்த ரெண்டுத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.